ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழை பார்த்தா காட்டு யானை கிட்ட சிக்கிக்கிறாங்க. காட்டு யானை பார்த்தா தமிழை கடந்து துரத்திக்கிட்டு இருக்கு. இங்கே தமிழும் பார்த்தா விடாம ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு இடத்துல பார்த்தா தமிழ் பாறையில தடுக்கி கீழே விழுந்து உருண்டு அம்மான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே காட்டு யானை பார்த்தா தும்பிக்கையில தமிழ் செல்வியை தூக்கி போட்டு விளையாண்டு பந்தாடிக்கிட்டு இருக்கு. இதுல பயங்கரமா தமிழுக்கு காயமாயிருது. கை காலு தலையெல்லாம் பார்த்தா தமிழுக்கு பயங்கரமா அடிபட்டு ஒரு இடத்துல பார்த்தா தமிழ் மயங்கி கீழே விழுந்துறாங்க. இந்த யானை பார்த்தா தும்பிக்கையில தமிழை தூக்கி அப்படியே ஒரு மரத்துல வீசி அடிச்சிருது. இதுல தமிழ் போய் ஒரு இடத்துல பயங்கரமா கீழே விழுந்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த யானை அங்கிருந்து போயிருது. இங்க தமிழோடைய அலற சத்தம் மட்டும் சேதுக்கு கேக்குது. இது தமிழோடைய குரல் மாதிரி ஆச்சே, தமிழ் காட்டுக்குள்ள வந்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு சேது மரத்துல இருந்து எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்காரு. தமிழே நீ எங்க இருக்க எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க சேது கேக்குற சத்தம் பார்த்தா தமிழ் காதுல விழுகுது. ஆனா தமிழால எந்திரிக்கவே முடியல. மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா மயக்கத்திலேயே அப்படியே மயங்கிறாங்க. இங்க போலீஸ்காரங்களும் பார்த்தா சார் காட்டு யானை கத்துற மாதிரி சத்தம் கேக்குது, அதுவும் யாரோ கத்துற மாதிரி வேற கேக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் பார்த்தா ஒரு இடத்துல சேது சார் சேது சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் கத்தி மைக்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேது பார்த்தா மரத்துல இருந்து தேடி பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரையுமே காணோம். ஆனா தமிழ் குரல் மாதிரியே இருக்கு, சரி போய் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல இருந்து வேகமா கீழே இறங்கி பார்த்தா தமிழை தேடிட்டு சேது வராரு. தமிழ் நீ எங்க இருக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த பக்கம் இருந்து எந்த சத்தமும் வரல. இங்க போலீஸ்காரங்க பார்த்தா சார் யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தம் கேக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ்காரங்களும் மைக்ல சேது சார் எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நம்ம பேரை கூப்பிடுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா அங்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. போலீஸ்காரங்களும் வராங்க. இங்க போலீஸ்காரங்க பார்த்தா சேதுவை பாத்துறாங்க. சார் ஏதோ யாரோ கத்துற சத்தம் மாதிரி கேட்டுச்சு, அதுவும் ஏதோ லேடிஸ் குரல் மாதிரி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில தான் ஆமா சார் என்னுடைய பொண்டாட்டி தமிழுடைய குரல் மாதிரி தான் சார் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப வாங்க சார் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ்காரங்களும் சேதுவும் சேர்ந்து தமிழை தேடி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு இடத்துல தமிழ் பயங்கரமா அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்காங்க. அங்கே தமிழ் அப்படி பார்த்ததும் இங்கே சேது அழுதுகிட்டே தமிழ் தமிழ் என்னாச்சு தமிழ் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேகமா தமிழை போய் சேது தூக்குறாரு. தமிழால பார்த்தா மயங்கி கிடக்காங்க. தமிழை தூக்கிக்கிட்டு பார்த்தா வேகமா காட்டுக்குள்ள இருந்து சேதுவும் போலீஸ்காரங்களும் வெளியே வராங்க. இங்க சேது தமிழை தூக்கிட்டு வரதை பார்த்ததுமே ராஜாங்கமும் மோகனாவும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சேது உனக்கு என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா ராஜாங்கம் சேது பக்கத்துல போறாரு. தமிழ் இந்த நிலைமையில பார்த்ததும் மோகனா ஐயோ தமிழ் உனக்கு என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, காட்டு யானை தூக்கி வீசிருச்சு போல சார், அதனால பயங்கரமான ரத்த வெள்ளத்துல கடந்தாங்க, சுயநினைவே இல்ல, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்னதும் வேகமா பார்த்தா ஆம்புலன்ஸ்ல இங்க தமிழை ஏத்திட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க.
பின்னாடியே கார்ல பார்த்தா ராஜாங்கம், மோகனா, சேது எல்லாரும் பார்த்தா கார்ல போறாங்க. இங்க சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா பயங்கரமா சந்தோஷமாயிராங்க. அம்மா இவ போய் சேர்ந்துருவா போலயே, என்ன கோலத்துல இருந்தான்னு பாத்தியா, முகம் புல்லு ரத்தம், கை காலெல்லாம் பயங்கரமா அடி, இவ எப்படி பழச்சு வருவா, அப்படியே போயிருவான்னு நினைக்கிறேன். அப்ப ஜாலிதான், நம்ம என்னமோ நினைச்சு கொடைக்கானலுக்கு வந்தோம், ஆனா அதை விட சிறப்பா என்னமோ நடந்திருக்கு பாரு, மாமா கண்டிப்பா என் கழுத்துல தாலி கட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும், ஆமா தாமரை, இவ இருக்கிற நிலைமையை பார்த்தா இவ பழச்சு வர மாதிரி தெரியல, எப்படியோ போய் சேர்ந்துருவான்னு தான் நினைக்கிறேன், எதுவும் உயிர் ஏதோ ஒன்று ரெண்டு நாள் ஊசலாடிக்கிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் எப்படியும் பரலோகம் போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், ஆமாம்மா வா வா நம்மளும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு போறாங்க.